அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப அற்புதமான கந்த சஷ்டி பெரும்பிழா இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கு. உங்க எல்லாருக்குமே நிஜமா சொல்றேன், எனக்கும் என் குழந்தைகள் உட்பட அனைத்து குழந்தைகளுக்கும் பிரியமான தெய்வ கடவுள் அப்படின்னா அது குழந்தை வடிவம் கொண்ட அற்புதமான எம்பெருமான் முருகபெருமான சொல்லலாங்க. ஆமாங்க, அழகு என்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது மிகையாகாதுன்னே சொல்லலாம். முருகரை போற்றி வணங்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் இந்த கந்த சஷ்டி பெருவிழாவுடைய வாழ்த்துக்களை சொல்லி இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது கந்த சஷ்டி விழாவின் நாயகனான முருகரை வீட்டில் இந்த 6 நாட்களும் எப்படி வழிபாடு செய்யறது, வீட்டில் வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆலயத்திற்கு சென்று எப்படி வழிபாடுகள் செய்வது அப்படின்றத பார்ப்போம் இந்த பதிவில். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் டேப் பண்ணிக்கோங்க. வாங்க முருகா அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலை பொழுதுலேயே, அதாவது இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி வரைக்கும் கந்த சஷ்டி பெருவிழா 6 நாள், மறுநாள் 7வது நாள் திருக்கல்யாணம்லாம் பார்த்துட்டு விரதம் முடிக்கிறது ரொம்ப விசேஷம். சில ஆலயங்களில் 6வது நாளான திங்கட்கிழமை 27ஆம் தேதி மாலையே பார்த்தீங்கன்னா திருக்கல்யாண வைபவத்தை முடிச்சிடுறாங்க. ஸோ அன்னைக்கே நீங்கள் விரதத்தை முடிக்கிறது உங்கள் விருப்பம்தாங்க. மற்றபடி நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்தின் நியதின்படி எத்தனை நாட்கள் விரதம் இருக்கிறது அப்படின்னு பார்த்து நீங்கள் விரதம் இருங்க. விரதத்தில் பல வகைகள் இருக்கு. அதில் உங்கள் உடம்புக்கு எது சரிப்பட்டு வருமோ அந்த வகையில் விரதம் இருங்க. அதுக்கப்புறம் தினசரி அன்றாடம் வீட்டில் வந்து முருகரை வைத்து வழிபாடு செய்யணும். அது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்து பெண்களாக இருக்கும் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, தினசரி நிச்சயமாக முருகரை வந்து வழிபாடு பண்ணியே தான் ஆகணும். அதை மறந்துடாதீங்க. முடிஞ்ச ஆலயத்திற்கு சென்றும் இந்த 6 நாட்களும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஒரு எளிமையான பூஜை அப்படின்னா அது இந்த 6 நாட்களில் ஒரு நாள் மட்டுமாவது நீங்கள் பூஜை செய்யலாம், இல்லைன்னா 6 நாட்களும் பூஜை செய்யலாம். அதற்கு தேவையானது பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இந்த வருஷம் எல்லாருக்கும் இந்த முருகருடைய அழகாக இருக்கக்கூடிய விளக்கு சேர்த்து கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் வாங்கி இதை வந்து தீபம் ஏற்றிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த முருகர் விளக்கு வந்து தினசரி இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த முருகருடைய விளக்கு நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா ஏற்றி வச்சுருங்க. நம்ம லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, இல்லை தேவைப்படக்கூடியவங்க நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. WhatsApp Link கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் 6 முகனுக்கு 6 விளக்கு ஏற்றுவது ரொம்ப அற்புதமானது. ஸோ இந்த மாதிரி 6 விளக்கு நெய் சேர்த்துட்டு திரி போட்டுட்டு 6 விளக்கு ஏற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் வீட்டில் அகல் விளக்கு வச்சுருந்தாலும் சரவண பவன்ற கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே 6 அகல் விளக்கு ஏற்றி வச்சு தீபம் ஏற்றிடுங்க முருகருக்கு முன்னாடி. காலையில் ஒரு 5 நிமிஷமாவது இருக்கட்டும், மாலையில் ஒரு அரை மணி நேரமாவது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி தான் இருக்கும். நான் வந்து பித்தளையில் வந்து இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் தீபம் ஏற்றும் பொழுது பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த 6 விளக்கும் ஒரு சேர அழகாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு நடுப்புற பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகபெருமான் ஸ்டாச்சுவோ இல்லை வேலோ இல்லை அழகாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விக்கிரகங்கள் வைத்து நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். ஸோ இந்த 6 விளக்கு பார்த்தீங்கன்னா முருகருக்கு ஆறுமுகனை வேண்டி வழிபாடு செய்யக்கூடிய எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு அருளை கொடுக்குது அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ இந்த பதிவில் நான் பயன்படுத்தியிருக்க எல்லா பூஜை பொருட்களும் லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து வாங்கினது தான். ஸோ நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுதுன்னு நினச்சிங்க அப்படின்னா மட்டும் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பழனி ராஜ அலங்காரம் கொண்ட முருகர் இலையில பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருப்பார். ஸோ இந்த முருகரை வைத்தும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். 2 வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, உங்களால் முடிஞ்ச ஒரு பழம், ஸ்வீட்டு, பால் ஏதோ ஒன்று நம்ம காலையிலே நெய்வேத்தியம் பண்ணணும். இந்த 6 நாளும் முருகருக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதுக்கப்புறம் எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி முருகர்கிட்ட வேண்டிக்கோங்க. அடுத்த வருஷத்திற்குள்ள அடுத்த கந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் வாங்கிடணும், வீடு வாங்கிடணும், இல்லை கல்யாணம் நடந்துடணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து வீடு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. முருகரை நினைத்து முருகருக்கு இந்த மாதிரி அழகாக ஒரு வீடு வாங்கி வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் அப்படின்னா நமக்கும் சொந்த வீடு அமையும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. நிறைய பேர் நம்ம சேனல் மூலமாகவே வாங்கி நிறைய சொந்த வீடுகள் வாங்கியிருக்கேன், இடம் வாங்கியிருக்கேன், பிரச்சனையில இருந்த இடம் கூட சரியாக எனக்கு அமைஞ்சிருக்கு கார்த்திகான்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை கேட்கும் பொழுதும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம கந்தசஷ்டி கவசம் வருது, கந்தசஷ்டி விரதம் வருது இல்லையா, இதுக்காக ஒரு காம்போவாகவே கொடுத்துட்ருக்கோம். இந்த முருகருடைய வீடு ஹட்டு ரெட் கலர்ல இருக்கு இல்லையா, இந்த வீடு, முருகர், வேல், அதுக்கப்புறம் சேவற்கொடி, மயில், இதெல்லாம் சேர்த்து ஒரு காம்போவாக கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அப்படியே கூட தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்தாப்புல முருகருடைய அழகா அவருடைய சரவண பவன்ற அந்த ஷட்கோணம் போட்ட இந்த ஸ்டூல் வச்சு இதற்கு மேல் முருகருடைய விக்கிரகங்களை வைத்தோ இல்லைன்னா நம்ம முருகர் படம் வைத்தும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த விரதத்தில் ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தினசரி தலைக்கு குளிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். முடியாதவங்க, இந்த சைனஸ் ப்ராப்ளம்லாம் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் குளிச்சிருங்க, அடுத்து 2 நாள் கேப் விட்டு கூட குளிச்சுக்கோங்க. பட் ஆனால் சுத்தபத்தமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. அசைவம் சாப்பிட வேண்டாம். அதுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக விரதம் இருக்க முடியும் அப்படின்னா மட்டும் இருங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா விரதம் 3 வேளையும் சாப்பிடாம இருங்க. இல்லை முடியாதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பால் பழங்கள் எடுத்துகிட்டு ஒரு வேளை சாப்பிடுங்க. இல்லை அதுவும் கஷ்டம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அசைவ உணவுகளை மட்டுமாவது தவிர்த்துட்டாவது விரதம் இருங்க. முருகரை வந்து நம்ம எந்த அளவுக்கு அவர் மீது ஒரு நம்பிக்கை கொண்டு அலாதியான பிரியம் கொண்டு அவரை நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அவருடைய அருள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக ரொம்ப வருத்திக்க வேண்டாம். இந்த கர்ப்பிணி பெண்கள், அதுக்கப்புறம் வயசானவங்க, குழந்தைங்க, இவங்கெல்லாம் வந்து விரதம் இருக்கிறத தயவு செய்து தவிர்த்துடுங்க.
ஏன்னா இப்போ வந்து விரதம் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு தேவைப்படாது. ஸோ நீங்கள் அசைவம் மட்டும் தவிர்த்துட்டால் கூட போதுமானது. 27ஆம் தேதி திங்கட்கிழமை ரொம்ப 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 விசேஷமான ஒரு நாளாக இருக்கிறதுனால அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் விரதம் வந்து கண்டிப்பாக நீங்கள் இருந்துருங்க. முருகரை வந்து மனதார வழிபாடு செய்ய இந்த 6 நாளும் உகந்த நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓம் தீபம் ஏற்றி வைத்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய பலன் பார்த்துருக்கிறதா சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனால் இந்த ஓம் தீபம் வச்சுருந்தாலும் அழகாக வந்து நீங்கள் தீபம் ஏற்றி முருகருக்கு முன்னாடி அழகாக வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இறைவன் கிட்ட எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்குறத காட்டிலும் எனக்கு கொடுத்த அனைத்திற்கும் நன்றி இறைவா, இனி வரும் காலங்களில் என் வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் தேவையோ எது எது தேவையில்லையோ அதை நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலே அவர் பார்த்து பாருங்க. ஏன்னா அம்மாவுக்கு தெரியும் இல்லையா, அப்பாவுக்கு தெரியும் இல்லையா, குழந்தைங்களை எப்படி வளர்க்கணும், அவங்களுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படின்றது. அதே மாதிரி நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது அனைத்திற்கும் இறைவன் மட்டுமே பார்த்தீங்கன்னா காரணகர்த்தாவாக இருக்க முடியும். அவருக்கு தெரியும் என்ன கொடுக்கணும் என்ன கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. அதனால கேட்பதை தவிர்த்து விட்டு கொடுத்த அனைத்திற்கும் நன்றியை செலுத்தும் விதமாக இந்த கந்த சஷ்டி கவச விரதத்தை நீங்க தயவு செய்து அழகா பிரார்த்தனை பண்ணி எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களாக நடக்கணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த கந்த சஷ்டி விரதத்தை 6 நாட்கள் கடுமையாக இருந்து கடைசி வரை என்னால் ரொம்ப கடுமையாக இருந்து முருகனை வழிபாடு செய்ய முடியும்னு நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் விரதம் இருங்க. மற்றவங்க முடிந்த அளவுக்கு விரதம் இருந்தாலே போதுமானது. சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி இந்த காம்போ வாங்கி வச்சு வழிபாடு செஞ்சு பாருங்க, ஏற்றம் நிச்சயமாகவே கிடைக்கும். முருகருடைய விளக்கும் நிறைய ஸ்டாக் இருக்கு. ஸோ நீங்கள் இப்போ ஆர்டர் பிளேஸ் பண்ணீங்கன்னா இம்மீடியட்டாக டெலிவரி கொடுத்துடலாம். கந்த சஷ்டி விரதத்தை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். உடனே அவாய்ட் பண்ணிக்கோங்க. முக்கியமான ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் என்னன்றதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் நான் காமிக்கிறதை விட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். அதை பார்த்து நீங்கள் அழகாக வந்து அந்த மந்திரம் சொல்லி கந்த சஷ்டி விரத 6 நாட்களையும் முருகனை நினைத்து அழகாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. 2 வெத்தலை பாக்கு ஒரு வாழைப்பழம் இருந்தாலே போதும், இறைவன் நமது வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றுவாருங்க. முடிந்தால் என்னென்ன உங்களால் செய்ய முடியுமோ அதெல்லாம் செய்து வைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நன்றி. சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.